மனுஷன் வேஷமாக திரிகிறான், மனுஷன் வேஷமாக திரிகிறான். மாத்திரமல்ல, மனுஷருடைய காரியங்கள் எல்லாம் வேஷமாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம ஆலயத்திற்குள் வரும்பொழுது பயபக்தியோடு கூட காணப்படுகிறோம். ஆனா உலகத்தில் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை விரும்புகிறவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. அப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் கண்ணீரும் கவலையும் சஞ்சலம் தான் காணப்படும். அப்ப உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடிக்கு நான் என்ன பண்ணணும்? பிரிந்து வாழுகிற ஒரு அனுபவத்திற்குள்ளாய் காணப்பட வேண்டும். ஆகவேதான் பிலேயாமை குறித்து நம்ம வேத புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது, எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் அவன் இஸ்ரவேல் ஜனங்களை அவன் பார்க்கும் பொழுது, ஐயோ இது எப்படிப்பட்ட ஜனம், யாரோடு எந்த ஒரு ஜனத்தோடும் கலவாத ஒரு ஜனம், எந்த ஒரு ஜனத்தோம். 3 முறை அவன் கர்த்தருடைய ஜனத்தை பார்த்து சொல்லுகிற காரியங்களை எல்லாம் நீங்க நிதானித்து பாருங்க. அந்த எண்ணாகமம் 22, 23, 24 அதிகாரங்கள்ல இது யாரோடும் கலவாத ஜனம். அப்ப என் வாழ்க்கையில எங்க சிறையிருப்பு இருக்கு? நான் கானானியரோடு கூட, பெர்சியரோடு கூட, எகிப்தியரோடு கூட நான் என்ன பண்ணி கொண்டிருக்கிறேன்? சஞ்சரித்து கொண்டிருக்கிறபடியினால் அவர்களுடைய சுபாவங்கள் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறபடியினால் என் வாழ்க்கையில தோல்வி ஐயா.